ஒரு ஹெல்த்தியான மா இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். மா இஞ்சி ஊறுகாய் செய்கிறதுக்கு மா இஞ்சி, லெமன், பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மா இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்குது. பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 4 பச்சை மிளகா, 1/4 கிலோ இஞ்சி, 2 லெமன் ஜூஸ். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா, உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஊறுகாய் வந்து 2 வீக்ஸ் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸ்லைஸஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஷேப் பண்ண கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 லெமன் ஜூஸ் ஆட் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜூஸ் ஃபுல்லாக இறங்கணும். ஊற ஊற டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். ஒரு சிம்பிளான மா இஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.